ஏன்னா பிள்ளை வந்து ரொம்ப படிச்சிருக்குன்னு தெரியல. கூர்மையாக கொஞ்சம் யோசித்து மன அழுத்தம் கொடுத்தோம்னா நம்ம நரம்புகள் வந்து பாதிக்கும். மூளையில் உள்ள நரம்புகள் பாதிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக, கொஞ்சம் அமைதியாக, டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க. பிள்ளைங்களை திட்டக்கூடாது. பிள்ளைங்களை கொஞ்சம் சந்தோஷமாக தான் கொண்டுட்டு போகணும். நம்ம 10 மாதம் ஆசை ஆசையாக சுமந்து பெற்று அந்த பிள்ளைங்களை என்ன தான் துன்பப்படுத்தினாலும் படிக்கிறது தான் படிக்கும். வணக்கம் அக்கா, வாங்க. அதனால் வந்து நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா வந்துருங்க. நீங்களும் பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப கடுமையாக துன்பப்படுத்தாதீங்க. பரீட்சை வருது படி படி படின்னு. என்ன அதனால் வந்து உங்கள் குல தெய்வங்களெல்லாம் கும்பிட்டு பாடுங்க. நானும் இப்போ தெய்வத்திட்ட போய் நான் கும்பிட்டுட்டு என் யூடியூப்பில் இருக்க மக்கள், என் பிள்ளைங்க, என் லைவில் இருக்கிறது பூராமே என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் பிள்ளைகளுக்கு ஒரு பாதிப்பு வரக்கூடாது, என் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு கெடுதல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நல்லா வேண்டிட்டு ஆயா படுப்பேன். கெவிலி அடிச்சுக்கிட்டே இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. என் பிள்ளைகளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, என் காதால் கேட்கக்கூடாது, நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆயா கும்பிடுவேன். கும்பிட்டுட்டு தான் நான் திருநீர் போட்டு படுக்கணும். நீங்களும் அது மாதிரியே கும்பிட்டுட்டு படுங்க. நான் இவ்வளோ இதுக்கு மேலே முழிச்சேன்னா எனக்கு தலை குடையும். இப்போயே கொடைய ஆரம்பிச்சிருக்கு. என்னால் வீட்டுக்குள்ளே போனோன்னா தலையெல்லாம் விரித்து போட்டுட்டு அப்படியே ஃபேனில் போய் படுத்துருவேன். கொஞ்சம் ஃப்ரீ ஆகணும். அப்போ தான் நாளைக்கு நல்லா லைவ் போட முடியும். சரிங்களா? நீங்கள் இவ்வளோ நேரம் இருந்து நீங்கள் பேசிக்கிட்டு எனக்கு ஆயாவுக்கு கொஞ்சம் போர் அடிக்காமல் ஆயா கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் செல்ல பிள்ளைங்களே, மாசமாக இருக்கவங்களுக்கு நல்லா குழந்தை பிறக்கணும். கல்யாணம் முடியாதவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடியணும். நல்ல லவ்வர்ஸாக இருந்தால் நல்ல லவ்வர் கிடைக்கணும். ஏமாத்துற லவ்வர்ஸாக இருந்தால் அவனை பிரித்து விட்டு விடணும். எல்லா பேரும் வாழ்க வளமுடன் வெற்றியுடன். சரிங்களா? பாய் போடுங்க. ஸ்டீவன் பாய் போடுறா. ஆல் பாய்ஸ் போட்டு விட்றா. ஆல் பாய்ஸ் போடுறா. ஆசை நூறாச்சு பொங்க, நிலவு வந்தாச்சு வாங்க. இருங்க இருங்க, கழுத்தெல்லாம் வலிக்குதுடா. நான் போக மனசே இல்லை. நான் எப்பயுமே விடிய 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 சொல்லி தருவேன் என் ஆசை நிலாவெனும் ராகங்கள் எங்கள் இன்னும் என்னென்னமோ.
இன்னும் என்னென்னமோ என் எண்ணங்கள். விடிய வாங்க, எங்கள் லைவுக்கு வந்தீங்கன்னா விடிய விடிய சொல்லித் தருவேன். நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறலாம், கற்றுக்கிறலாம். என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும். ஆயக்கலைகள் 65. நம்ம மதுரை அழகர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் சிற்பக்கலையிலே காமிப்பேன். அதை பார்த்து கொள்ளுங்கள். ஏன் கஷ்டப்படுறீங்கள்? நான் எல்லாமே காட்டுவேன், வாங்க. ஆயா ஆ சரி சாமி, சரி சாமி. ஆமாம், மாசமாக இருக்க பிள்ளைகளுக்கு நல்லபடியாக பிள்ளை பிறக்கணும். என் பேத்திக்கு நீ நல்லா இருப்ப தங்கம். உன் குணத்துக்கும் மனத்துக்கும் என் பேரன் பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோ, வச்சுக்கோ. இன்னொன்று சொல்கிறேன், என்றைக்குமே நம்ம கட்டின கணவன் தான் நம்ம பிள்ளை பெறுறோம்ல, அந்த பிள்ளைக்கு அப்பா யாரோ அவங்க தான் கடைசி வரைக்கும் நம்ம பிள்ளைக்கு நேம் போடு, சரிங்களா? அவங்கள என்றைக்குமே சண்டை போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சு, பொம்பளையால் சமாளிக்கிறது எதுவுமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க. குட் நைட்டு தங்கம், போயிட்டு தூங்குடா தங்கம். ஆ சரி, பாய் தமிழ். சரி, போயிட்டு வரவா? பேட் கமாண்ட்ஸ் போய் பொத்திக்கிட்டு இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நறுக்குன்னு ஒரு கம்பி கிம்பி இருந்தால் கெட்டி பிடிச்சிட்டு போய் படுங்கடா. கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டீங்களே, நல்லா இருங்கடா. வாங்கடா வாங்கடா வாங்கடா.